அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். உயர்ந்தோர் சிறந்தோர் மாண்பு எது சொல்ல வருகிற புறநானூறு மிக அழகாக சொல்லும். இந்திரனுடைய அமிழ்தமே கிடைச்சாலும் அதை தான் மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லோருக்கும் கொடுக்கிறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கோவப்பட மாட்டாங்க, அஞ்சுவதற்கு அஞ்சுவாங்க, அயர்வு சோர்வு இல்லாதவங்களா இருப்பாங்க. புகழ் எனின் தன்னுடைய உயிரையும் கொடுப்பாங்க. பழி வருதுன்னா இந்த உலகமே கிடைச்சா கூட வேண்டாம்னு சொல்லுவாங்க. அவங்க தனக்கென வாழாதவங்களா பிறருக்கென வாழ்றவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படியா? உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தமே ஏய்வதாயினும் இனிதென தமியரும் உண்டலும் இலமே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழினின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொல்லலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையராகி தமக்கென முயலதா நோன்தால் பிறருக்கென முயலுனர் உண்மையானே. புறநானூற்றினுடைய இந்த சிறப்புமிகு பாட்டின் வழி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.